இத்து
இருவாங்க காவேசி முன்னாடி.
Hi friends, bye friends.
Hi friends, bye friends.
Friends, ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பாத்தீங்கன்னா இவன்
அதான் வந்துட்டேன்.
இரு இரு, யாருமே வரலடா, இருடா.
யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க.
டைரி எடு.
நீங்க கத்துனீங்கன்னா நம்ம சொல்ல வர விஷயமே தெரியாது யாருக்கும்.
டைரி எடு, எடுத்து மேல வை.
என்னப்பா கும்பலா எல்லாரும் எட்டி பாக்குறாங்கன்னு பாக்காதீங்கப்பா.
மெதுவா பேசு.
வந்துட்டு ஆள் வந்த உடனே இன்ட்ரோ பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா
ஆனா எப்ப லைவ் போட்டாலும் வந்துருவாங்க.
அப்பா பயிர்
இதோ இவங்க பண்ணியிருக்காங்க பாருங்க, ஆடுகாலி குடும்பம் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அம்மா
ஐயோ, எடுத்தோடனே பெரிய
இப்பயா?
இல்ல இல்ல, இதுல இல்ல, வீடியோஸ்க்கு கமெண்ட்
ஆ,
வீடியோஸ்க்கு
பண்ணியிருக்காங்க.
Okay ஓகே.
பண்ணிருக்காங்க, இப்ப பண்ணிருக்காங்க.
நோட்டிஃபிகேஷன் கார்டு
டேய் கிங்கு ஒண்டே அண்ணா.
நீங்க வீடியோ போட்டதுக்கு
கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சரி சரி, சண்டை போடாதீங்கப்பா.
என்னப்பா ஆள் யாரையும் காணோம், எங்க போயிட்டீங்க எல்லாரும்? நோட்டிஃபிகேஷன் போல போல இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி மோச்சு மரியாதை காமிக்க.
இப்போ நம்ம லைவ் போடுறது விளம்பரம் வருதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் வரமாட்டுறாங்க சீக்கிரத்துல.
விளம்பரம் போகுதுல்ல இப்போ,
ஆமா ஆமா, வருது வருது உங்களுக்கு.
லைவ்ல வருது இல்ல, அதனால தான் மேக்சிமம் வரமாட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால விளம்பரம் வருதுன்னு நிறைய பேர் வரமாட்டாங்க இப்ப.
வந்துட்டாரு சந்தோஷ். ஹாய் சந்தோஷ். யாருமே ஆனா ஆளை காட்டல, இன்னும் லைக்கும் காட்டல எனக்கு.
ஹாய் சந்தோஷனா, ஹாய்.
சந்தோஷ் எப்படி இருக்கீங்க? புதுசா நம்ம சேனல்ல நிறைய பேர் இருக்காங்கன்னு பார்க்காதீங்க, எல்லாருமே இத்தேஷ் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க.
ஒரு ஹாய் சொல்லுங்க ஹிதேஷ் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
லைவ்ல இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள். இவர் பேர் வந்து தாமுனா தாமோதரன் ப்ரோ.
அப்பா அப்பா தாமோண்ணா.
ஹாய் ப்ரோ, வாங்க welcome. சத்யாமா வாங்க welcome.
ஏதாச்சும் சாயின் பேர் போட்டிருந்தா படிங்க.
பார்க்குறேன் சார்.
மா லைவ்ல இருக்க எல்லாருக்குமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
அங்கிள் ஒண்ணு காமிக்கும் போது ஹாய் சொல்லுங்க.
இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா
அப்பா ஏதாச்சும்
சாக்ரடீஸ்.
சாக்கர்டீஸ், அவர் பேரு கிங்கு.
சாயின் பேர் போட்டிருந்தா படிங்கப்பா.
இவங்க ரெண்டு பேரும் இருமா இருமா நான் சொல்லிடுறேம்மா. இவங்க ரெண்டு பேரும் குட்டி முட்டைன்னு ஒரு சேனல் வச்சிருக்காங்க. அந்த சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
அப்பா அப்படி போட்டா வராது. குட்டி முட்டை 1168.
குட்டி முட்டை சேனல்
இல்ல, குட்டி முட்டைன்னு போட்டாலே குட்டி முட்டைனாலே வந்துருது.
குட்டி முட்டை 116 சேனலாம் பாருங்க, எனக்கு தெரியல, அவருக்கு தெரியுது.
குட்டி முட்டை சேனல் 1
இன்னும் கால் பண்ணல ப்ரோ.
இல்ல, ஒண்ணு ஒன்னே தேவையில்ல, குட்டி முட்டைன்னு போட்டாலே வந்துருது.
நீங்க லைவ் முடிச்சுட்டு கால் பண்ற தாமு ப்ரோ, கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் ஒர்க்கு, அதனால தான். ஹாய் சோட்டா பீம், உன்னதான்ப்பா சொல்றாரு சோட்டா பீம்ட்டு.
நான் எவ்வளவு
நான் சோட்டா பீம்ல, நான் லிட்டில் சிங்கம்.
1651 Tamil.
அது இப்போ போன் பக்கத்துல பண்ணி வச்சிருக்கல.
லிட்டில் சிங்கம்மா. அப்ப இவருக்கு பேரு
இவன் பேர் சோட்டா பீம்.
ஊர்ல தான் இருக்கீங்களா? சபினாமா ஊர்ல தாம்மா இருக்கிறோம்.
ஏய், நேத்துலாம் நாங்க போட்டோம், உடனே வந்துருச்சு.
குட்டி முட்டை ஏற்கனவே இருக்குது எனக்கு.
சரி மாறா.
சும்மா இது ஒரு இன்ட்ரோ வீடியோ தான், நைட்டு தான் லைவ் எல்லாருக்குமே,
அந்த ரெண்டு தான் காமிக்கும். ஒரு பாப்பா சேனல், சேனல் காமிக்கும்.
ஆமா,
ஓகேங்களா? எல்லாருக்குமே நைட்டு தான் லைவ். இப்போ ஒரு இன்ட்ரோ வீடியோ வீட்டுக்கு வந்து இத்தேஷோட.
டோரா குட்டி மோச்சி, டோரா குட்டி
ஸ்டார்டிங் எல்லாம் வரவே இல்ல.
நான் டோரா குட்டியில ஃப்ரெண்ட்ஸ்.
ம் சரி சரி. நீ ரொம்ப வாயாடி கம்முன்னு இரு.
ஆட்டுக்குட்டி.
சரி இரு, நான் சொல்லிடுறேம்மா எல்லார்கிட்டையும் இருங்கம்மா.
நான் என்ன தெரியுமா?
மோக்ஷி இங்க வா.
டோரா குட்டி, தங்கப்புள்ள விஜய் வாங்க வாங்க welcome. எல்லாருக்குமே லைவ்ல இருக்கவங்க எல்லாருக்குமேப்பா. இவங்க வந்து வாப்பா இப்படியாப்பா இப்படியாப்பா இப்படியாப்பா.
ஓகேங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
இவர் வந்து இவர் பேர் சாக்கட்டிஸ், இவர் பேர் கிங்கு. இவங்க ரெண்டு பேருமே குட்டி முட்டைன்னு சொல்லிட்டு சேனல் வச்சிருக்காங்க.
அப்புக்கு ஹாய் சொல்லு, அப்புக்கு ஹாய் சொல்லு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா காமெடியா வீடியோஸ் போடுவாங்க.
எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட சேனல் ஐடியை நான் உங்களுக்கு
சொல்றா.
எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு கம்யூனிட்டியில போட்டு விட்றேன்.
சப்போர்ட்.
இரு இரு,
சொல்லுப்பா சொல்லுப்பா,
ஆ,
அப்பு நீ பேசு. உன் பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண.
இப்போ சொல்லு.
சாக்லேட் பேர்.
என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேர் சொல்லு, சேனல் பேர்.
என் பேர் சாக்ரடீஸ்.
குட்டி முட்டை சேனல் சொல்லு.
குட்டி முட்டை சேனல் வச்சிருக்கோம்.
சப்போர்ட் பண்ணுங்க இவங்களுக்கும்.
செல்லக்குட்டிஸ் போட்டிருக்காங்க சத்யாமா. எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க சத்யாத்துக்கு.
சபினாமா பாப்பான்றாங்க.
தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ண சொல்லுங்க.
லைவ்ல இருக்க அம்மா போதும் போதும் போதும், யாருக்கும் அப்புறம் பேசவே தெரியாது.
பேச தெரியாது.
இவர் பேருன்னு கேட்டிருக்கீங்க, பேர் சொன்னனே, அவர் பேர் Socrates. Hi Mokshi,
Socrates
பேர் சொல்லி
bye Mokshi, JS lover சொல்றாங்க. How are you குட்டி பசங்களா? நித்யாமா கேட்குறாங்க, சொல்லுங்கப்பா நல்லா இருக்கன்ட்டு. குட்டி முட்டை இல்லையா?
நல்லா இருக்கேன்.
குட்டி முட்டை சேனல்.
இல்லையே, குட்டி முட்டை இல்லையேன்னு போடுங்க. குட்டி முட்டை சேனல்னு போடுங்க, வரோம்.
அந்த இதுல வைங்கங்க, போல் வைங்க.
அப்பா
அந்த
போலிங்ல போலிங்ல
சபீனாக்கா
கேப்பு போடாம போட சொல்லுங்க.
இருக்குவாம்மா.
அப்பா சபீனாக்கா ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்காங்க.
பின் பண்ணுங்க. ஆமா, நம்மளே ரொம்ப ஒரு வாரம் கழிச்சு வந்துருக்கோம்.
ஏய் நீ சோட்டா பீம் இல்லையாண்டா, படா பீமாண்டா. தாமு ப்ரோ.
ஏய் சோட்டா பீம் இல்ல, நாலு.
KUTTY
குட்டி KUTTY.
குட்டி முட்டை அதை வச்சு உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
யார் யாருக்கா பிடிச்சிருக்கோ எஸ் பண்ணுங்க, யார் யாருக்கா அப்படிங்களோ நோ சொல்லுங்க.
M space வரக்கூடாது.
குட்டி முட்டை.
எம் கிட்டின்னு போட்டு
ஐயோ டைப் அந்த மாதிரி வந்துருக்கு.
கிட்டி சாப்பிடு சாப்பிடு, நீ தான் கிட்டி, இவன் தான் முட்டை.
KUTTY ஸ்பேஸ் இல்லாமல் MUTTA குட்டி முட்டை 16 11
இந்த கேட்ல முட்டி இடிச்சது வலிக்குது இந்த இடம்.
அது எலும்புல முட்டுக்குது.
16 11.
16 11. யா
இதுல வரதான் மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது
சேனல் ஐடி இங்கே வச்சிருக்கேன் போலிங்கில், எல்லாருமே பாருங்க, செலக்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி
அதனால வரல.
சர்ச் பண்ணீங்கன்னா வரும். தம்பி என்ன தெரியுமா, தம்பி என்ன தெரியுமான்னு கேட்குறாங்கப்பா.
நேத்து ஹாஸ்பிட்டல்ல காட்டுச்சு.
பார்க்குறது
யாரு
நான் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் கொடுத்தேன்.
யாருன்னு தெரியுமா? சபினா சிஸ்டர்
அப்பா? சபீனா சிஸ்டர் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க.
நிறைய பசங்க இருந்தாங்க. தெருவில் விளையாடுற பசங்களா இருந்தாங்க.
தெரியுமா உனக்கு?
சப்ஸ்கிரைப் பண்ணி நான்
இல்ல கார்
சபீனா சிஸ்டர் தெரியுமாடா?
எல்லாருமே சாப்பிட்டீங்களா செல்லக்குட்டீஸ்ன்னு கேட்டிருக்காங்க.
இல்லை
நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. அடுத்து தும்முது.
எல்லாருமே சாப்பிட்டோம்ப்பா.
நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம்.
காக்கா முட்டைலாம் இல்லை சபினாமா, குட்டி முட்டை. அவங்கள வீட்டில் வந்து குட்டி முட்டை அப்படின்னு சொல்லி கூடுவாங்க, அதனால குட்டி முட்டை.
கலாய்க்கிறாங்க.
இவங்க பாப்பா விடுவாங்க.
காக்கா முட்டை தான், காக்கா முட்டை படம் தான் பார்ப்பாங்க.
தம்பி என்ன தெரியுமான்னு கேட்டுறீங்க. லைவ்ல 13 பேர் தான் இருக்கிறீங்கப்பா. 13 பேர் இருக்கிறவங்க எல்லாரும் லைக் பண்ணிடுங்க.
ஆனா 3 லைக் தான்ப்பா.
சேனல் இதை பாருங்க, குட்டி முட்டை 2 பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க. 100% எஸ்ன்னு போட்டிருக்கீங்க. ஓகே, தெரியாதவங்களுக்கு தான் அந்த சேனல் ஐடியா வச்சுருக்கேன். அதனால எல்லாருமே போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
பா 37% நோ கொடுத்துருக்காங்க.
நீங்களுமே பார்க்கலாமா?
நானும் பார்க்கலாம், கமெண்டும்
ஏன்?
2 பேருமே தெரியாத அந்த சேனல் தெரியாதவங்க அந்த மாதிரி. எங்க அண்ணி எங்க? உங்க அண்ணி பின்னாடி பேசிட்டு இருக்காங்க,
இதோ
இல்ல வந்துட்டேன் அதுல.
சைட்ல இருந்து வந்துட்டாங்க. இந்த பார்த்தீங்களா சைட்ல கமெண்ட் பண்றாங்க பாருங்க உங்க அண்ணி.
ஓ மானிட்டர்
அண்ணா உங்க பையனை கேட்டேன், உன்னை கேட்டாங்களாம்ப்பா.
என்னையா?
உம்மா தெரியுமான்ட்டு உன்னை கேட்டாங்களாம்.
எனக்கு தெரியும், நீங்க ரொம்ப நாள் கழிச்சு தான் வரீங்க. Sabina sister. Hi all friends.
இது தம்பி சேனல் பண்ணதுக்கு என்ன கொடுப்பீங்க?
யானா தெரியுமான்னு கேட்டேன்.
என்ன கொடுப்போமா?
ஒண்ணும் கிடையாதுப்பா தம்பி, விஜய் தம்பி.
டெய்லி லைவ் தான் வருவோம், அதான் உங்களுக்கு.
என்ன ரொம்ப வேணா வாங்கி.
ஆமா. ஹாய் சுசுகாமா. சுசுகாமாவா?
நான் தான் சுசுகா.
ஆ அம்மா வலிக்குது.
நீ தான் சுசுகாவா?
மோச்ச அன்சைடா வா.
மோக்ஷி
மோக்ஷி இப்படி வா, இங்க வா, இங்க உட்காரு வா, நான்
தள்ளாதீங்க தள்ளாதீங்க. லைட்
பாவம்.
இதுல பண்ணலாம் வா.
அண்ணா hi, my name is ஹாய்மா தக்ஷகன்யா. என்ன வேற ஐடியா இருக்கேம்மா மலர்விழின்ட்டு. தக்ஷகன்யாமா சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. தம்பி வந்து ஹித்தேஷோட ஃப்ரெண்டு, இவர் பேர் சாக்கட்டீஸ்.
4B படிக்கிறான்.
4th B, ரெண்டு பேருமே ஒரே கிளாஸ் தான். அவங்க ரெண்டு பேர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு.
சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு.
அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க குட்டி முட்டைன்னு சொல்லிட்டு. அதை தான் நான் போலிங்கில் கொடுத்துருக்கேன். எல்லாருமே அவங்க சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க.
அவங்கள உங்களை உங்களை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி.
அவங்களும் நல்லா காமெடியாக பண்ணுவாங்க. ஆமாம், நம்மளை பார்த்து அவங்களும் வந்து பண்ணணும் பண்ணணும்னு இன்ஸ்பயர் ஆகி பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
நம்மளுக்கும் ஒரு ஹாப்பி. அதெல்லாமே உங்களால் தான். ஸோ நீங்கள் எல்லாருமே அவங்களுக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
நல்லா செம்மையாக பண்ணுறாங்க அவங்களும் வீடியோ. நான் அவங்களோட ஃபேன் ஆகிட்டேன்ப்பா. நீங்களும் அவங்களோட ஃபேன் ஆகிடுங்க. நான் ஃபேனுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன், ஆனால் நானே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. என்னத்துக்குடா இங்கே நின்று கை இப்படி இப்படி காட்டுனுக்குறேன்?
அவன் இங்க நான் இது பண்றேன், அது கொஞ்சம் காட்டுறான்.
அங்க
ஹாய் விஜய் தம்பின்னு போட்டிருக்காங்க. ஹாய் சபினாமான்னு போட்டிருக்காங்க. Hi Anna, how are you? வேற அக்கா அக்கா பின்னாடி உட்காந்து கமெண்ட் பண்ணுகிறாங்கம்மா.
இல்ல
ஃபசாமா லைவ்ல வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து குட்டி முட்டை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எங்களுக்கு கொடுக்குற ஆதரவு அவங்களுக்கும் கொடுங்கப்பா.
பா 15 பேர் தான், 4 லைக் தான்ப்பா வந்திருக்கு.
வருவாங்கப்பா, திடீர்னு திடீர்னு லைவ்ல வருவாங்க, திடீர்னு திடீர்னு போயிடுவாங்கப்பா.
லைக் பண்ண மாட்றாங்க.
லைக்கா நம்ம இனிமேல் கேட்க வேணாம்னு முடிவு பண்ணியாச்சு.
இது விளம்பரம் வந்து பாரு அவங்களுக்கு.
ஆ
யார் கூட ஐஸ் பால் விளையாடுறீங்களா? என்னதான் கலாய்க்கிறாங்க.
ஐஸ் பால் கண்டுபிடிச்சிருவோம்.
ஏன்னா வந்து வந்து விழுது.
அண்ணிய சொன்னேன், என்ன நீ கேட்கவே இல்லை.
Ice ball 1, ice ball 2, ice ball 3.
நான் கோச்சிக்கிட்டேன், என்ன கேட்கவே இல்லை. சத்தியமா கேட்கலையா நீ?
இருக்காங்களா? நான் பாக்கலையே.
பார்க்கலையாமா? சத்தியமா கோச்சிக்க கூடாது.
குக்கு குக்கு குக்கு. ஹாய் அண்ணா அக்கா, என்ன சாப்பாடு?
ஹாய் அண்ணா அக்கா, என்ன சாப்பாடு அண்ட் தோசைன்னு மட்டும் சொல்லாதீங்க அண்ணா ப்ளீஸ். ஏதாச்சும் புதுசா சொல்லுங்க.
இரு
தக்ஷ கன்யாமா, நான் என்னத்த புதுசா சொல்றது? புதுசா சொல்லணும்னா இன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, ரவா தோசை செய்யலாமாங்கன்னு கேட்டாங்க.
நைட்டு டிஃபன் என்னக்கா செய்வாங்க? நைட்டு டிஃபன் என்ன செய்வாங்க? இட்லி தோசை அது மாதிரிதான். அது சொன்னது கலாய்க்கிறாங்க இவங்க லைவ்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். தாமோதரன் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு. Thank you bro. லைவ்ல இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you sir, thank you sir.
Thank you சொல்லிடுங்கப்பா.
Thank you.
Thank you.
இதோ அவங்களும் வந்திருக்காங்க சொல்லுங்க.
இப்ப குட்டி முட்டை சேனல் வந்து இப்ப பாருங்க வருவாங்க.
ஹாய் மணி,
என்ன கேக்குது நான் பேசுறது?
இதோ வந்திருக்காங்க பார்த்தீங்களா, குட்டி முட்டை சேனல்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. ஸ்பேனர் வச்சிருக்க ஐடி நண்பர்கள் பா விஜய் போய் பாருப்பா, அவங்க சேனலையும் சப்போர்ட் பண்ணுப்பா.
எல்லாருக்கும் சொல்லி விடுங்க.
அந்த சேனல் பின் வை அண்ணா.
வை அண்ணா பண்ணி வச்சிருக்கோமே.
இல்லை இல்லை இல்லை, இதோ இப்போ பண்ணலாம், இப்போ பண்ணலாம்.
சாப்பிடு பாவம்.
பின் பண்ணிட்டேன்ப்பா.
Thank you அண்ணா சொல்லு சாக்ரடீஸ்.
இப்போ நான் பேசுறது எக்கோ அடிக்கும் பாரு. எக்கோ அடிச்சிச்சா?
இந்த
ஆமா. ம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா தட்சகன்யாமா என்னம்மா பண்றது?
என்னாச்சு?
அதம்மா பண்றாங்க. தோசைக்கு சொன்னேன்ல, ரவா தோசை.
ஆ? மலர்விழி
நான் சாப்பிடல அண்ணி, வாங்கி தர போறீங்களா அண்ணி?
யாரு? இந்த விஜய் தம்பியா?
நான் சாப்பிடல. நாங்க யாரும் பின் பண்ண சேனலுக்கு போக மாட்டோம்.
யாரும் பின் பண்ண சேனலுக்கு போக முடியாது. அதை தான் சொன்னேன், நாங்கள் யாருமே பின் பண்ண சேனலுக்கு போக முடியாது. பின் பண்ண ஆமா, பேனர் இல்லைல்ல.
பேனர் இல்ல அவங்களுக்கு. அவங்கள அந்த டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
நீங்கள் நம்ம லைவ்ல தான் இருக்கிறோம். ஒரு கால் ஹவர் லைவ் போடுவேன். கால் ஹவர் லைவ்ல நீங்கள் எல்லாருமே வந்திருக்க நண்பர் எல்லாருமே அந்த சேனலை போய் சப்போர்ட் பண்ணிடுங்கப்பா.
நான் உங்க பேர் சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க. ரோஹித் சைக்கிளிங் பாய் ரோஹித் ப்ரோ வாங்க, welcome bro.
சப்ஸ்கிரைப் காமிக்க மாட்டேங்குதா? ஒருவேளை பண்ண முடியாதோ? லைவ்ல இருந்துட்டு பண்ண முடியாது.
Rohit bro எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
லைவ்லயே இருந்துட்டு பண்ண முடியாது.
நான் உங்க தேவா, சப்ஸ்கிரைப்
அதான்
முடிச்சுட்டு தான் பண்ண முடியும்.
பண்ணுங்க.
அதான் எதுவுமே ஒரு பண்ண கூட இல்லையே.
நான் உங்க தேவா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வராது, முடிச்சுட்டு தான் பண்ணுவாங்க.
அம்மா இது அது இல்ல.
நான் உங்கள் ஜவா.
சபினாமா கலாய்கிறியா?
ஹாய் ஹாய் கைஸ், நான் உங்கள் ஜவா.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் தம்பி ஒரு பாட்டு பாட போறான்.
ம்.
நான் உங்கள் தேவா, என் தம்பி இவன்
ஆ, என்
ஜெயிலர்
ஒரு பாட்டு
பாட்டு பாட
படத்துல.
பாட போறான்.
போறான், பாடுறான்.
ஜெயிலர் படத்துல இருந்து ஒரு பாட்டு போடுவாங்க. எவ்வளவு பெரிய பாட்டுங்கிற.
என்ன அந்த ஆக்சஸ் எங்களுக்கு இல்லையா? 5 பேருக்கு தான் கொடுக்க முடியும். ஆல்ரெடி 5 பேருக்கு குத்துட்டேன் தாமோதரன் ப்ரோ, அதனால தான் கோச்சிக்காதீங்க.
ஓகே ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் அண்ணா, குட் Evening போட்டுறீங்க.
Good evening.
பவீன்குமார், Bhavin நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Hi uncle. அப்பா உங்களை போய் அங்கிள்னு சொல்லிட்டாங்க.
அங்கிள் தான் சிம்ராமாக்கு நான் அங்கிள் தான்.
தலப்புல அல்லப்புல தேக்கிலா.
சிம்ராமா என்ன பண்ணுறாங்க? 7th படிக்கிறாங்க. சிம்ராமா கரெக்டாக சொன்னனா? சிம்ராமா இவங்க பேர் சாக்ரட்டீஸு, பவீன்குமார் இவர் பேர் சாக்ரடீஸ், ஹித்தேஷோட ஃப்ரெண்டு சாக்ரடீஸ்.
சாக்ரடீஸ்ல சாக்ரடீஸ்.
ஓகேப்பா சாக்ரடீஸ். என் வாயில் அதுதான் வந்துச்சு, என்ன பண்ணுறது?
ஏய் சாக்ரடீஸ் சொல்லு.
அவங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க.
எப்ப விஜய் தம்பியே சாப்பிடல?
இருடா, நான் ஒருத்தவன் சொல்லின்னு இருக்கிறேன், நடுவு நடுவில் குறுக்கில் வராங்க வேற.
ஏப்பா விஜய் தம்பி
அவங்க சேனல் வச்சுருக்காங்க, நான் பின் பண்ணியிருக்கேன், போலிங்காக கொடுத்துருக்கேன். குட்டி மூட்டை 1611 லைவ் முடிச்சிட்டும் சரி, லைவ்ல வந்து இப்போ போயும் சரி, அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுன்னு ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்கப்பா.
லைவ முடிச்சுட்டு பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண. இதோ விஜய் தம்பி எடுத்துட்டு வர்றாரு.
விஜய் தம்பி சேனலே எடுத்துகிட்டு வந்து போட்டார் பாருங்க லிங்கே.
உள்ள போய் எடுத்துட்டு வந்து போட்டாங்க.
மை தம்பி சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
சேனல்
தலை புல தலை புல தலை
பார்த்தீங்களா?
Thank you அண்ணா சொல்லு. Thank you uncle.
Thank you அண்ணா.
தலை புல தலை புல.
தலை புள்ள தலை புள்ள தப்பாருடா.
அம்மா சபினாமா நீ ஆரம்பிச்சிட்டா?
ஒரு மெசேஜ் பார்க்கவே இல்ல.
ஒரு மெசேஜ் பார்க்கவே இல்லை. எந்த மெசேஜை பார்க்கல? பார்த்தனே.
இந்த வீடியோவே வந்துட்டு இருக்கு.
நான் அதுதான் பண்ணியாச்சு, பார்த்தாச்சு.
நான் உங்க ஜவா தான் பார்த்தனேம்மா. இந்த மெசேஜ் தான் அதுக்கப்புறம் வந்துச்சு. தலை புள்ள தலை புள்ள அடா பாருடா.
அவங்க ஓபன் பண்ணாலே விளம்பரம் தான்.
ஆமா அதுதான், அதனாலே முக்காவாசி இப்ப பேர் வரமாட்றாங்க அதை பாக்குறதுக்கு.
விளம்பரம் ஆடு கிடைக்கிறதா நமக்கு நல்லது.
ஆஹ்
கரெக்ட் அங்கிள்.
ஆடுதான்.
பத்தியா சிம்ராமா கரெக்டாக சொன்னேன்னு சொல்கிறாங்க பத்தியா? அதான் நான் ஒரு வாரம் வரலனா கூட மறக்கல.
அங்கிள் இல்ல, வேரதம் அண்ணி, விரதம் அண்ணி.
விரதமா? என்னப்பா என்னப்பா விரதம் உனக்கு?
என்ன வேறதான்
பாப்பா எங்கன்னா? பாப்பா பின்னாடி உக்காந்துக்கிறாங்க அவங்க அம்மா கூட. அதான் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால.
அது முன்னாடி அண்ணா. சரிதான். அதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா? இருங்க பார்க்குறேன். தலப்புல தாலியே அக்ரா பருடா அதா அசா அதான் பார்த்தா. அம்மா நீ இதுக்காக உட்காந்து கமெண்ட் பண்றியாம்மா? அந்த அவன் எப்படி பாடுறானோ அதே மாரியே.
என்ன விரதம் தம்பி?
மௌன விரதம். எட்டி பாக்குற, எட்டி பாக்குற இவரு தான் கிங்கு.
பா கிங் இல்ல, விவியன் கிங்ஸ்டன்.
ஹாய் சொல்லுங்க.
எனக்கு தெரியலையாடா, நீ
ஹாய் சொல்லு,
ஹாய்
தான் சொல்லணும்.
ஹாய் சொல்லு.
அக்கா, ஹாய் அண்ணா சொல்லு.
ஹாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும், ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
கேட்காது, ஹாய் சொல்லு.
காட்டு
ஹாய்.
ஹாய்.
காட்டு.
மண்டே திருவிழா நாளைக்கு கோவில்ல தீ மிதிக்கிறேன் அண்ணா. தீ மிதிக்கிறியா?
எந்த கோயில்ல மிதிக்கிறாரா?
எனக்கு ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வாட்ஸ்அப்ல போட்டு விடுப்பா, நானும் பார்த்து என்ஜாய் பண்றேன்.
பார்த்து பத்திரமா மிதிச்சுட்டு.
ஏங்க இதெல்லாம் தீ
பா பா
நாங்க அப்படிதான்.
மிதிக்கிறது
இப்ப கலாய்ப்பாரு பாரு விஜய் தம்பி.
பா பா.
சாப்பிட்டீங்களா எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டோமா சொல்லுங்கப்பா.
தீ மிதிக்கிறத
எல்லாரும் சாப்பிட்டோம்.
பார்த்தீங்களா எல்லாரும் சாப்பிட்டாங்க.
தம்பி என்ன அண்ணா
சண்டை விடுங்க எல்லாரும்
சிரிக்கிறாங்க. சபினாமா
தம்பி என்ன
பா
என்னப்பா
ஏதாச்சும் பாட்டு பாடுடா ப்ளீஸ்.
சண்டை விடுங்க எல்லாரும்.
இருப்பா, அவங்களுக்காக தான்ப்பா சொல்றேன், அவங்களுக்காக தான்ப்பா கேட்குறேன்.
யாருமே கேட்க.
அவங்களுக்கும் நம்ம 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 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்ல. தம்பி ஏதாச்சும் பாட்டு பாடுப்பா ப்ளீஸ்.
என்ன பாட்டு?
அதெல்லாம் பாட்டு.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
இவனையா பாட்டு பாட சொல்ற தக்ஷகன்யாமா?
நான் பாடுறேன், நான் பாடுறேன்.
எம்மா கம்முன்னு இருமா கொஞ்ச நேரம்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
அண்ணா குட்டி மூட்டை சேனலு சிங்கம் காமெடி நைஸ்.
ஏய் பாட்டு பாடினா திட்டு விழும்.
சிங்கம் காமெடி சூப்பராக தான்ப்பா குட்டி முட்டை சேனல்ல பசு மகள்
Thank you sir, thank you.
Thank you.
தான்.
எந்த சிங்கம்?
அக்கா அண்ணான்னு பேசு.
எல்லாருமே போய் பாருங்க. லைவ் முடிச்சிட்டும் போய் பாருங்க. இல்ல இப்ப போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் வீடியோ வரும்.
தலைப்புள்ள மாதிரி அந்த தம்பி இங்க சப்ஸ்கிரைப் வரும். அந்த பேசாம ஜவா வீடியோ ஒன்று போடுங்க இன்னைக்கு போயிட்டு, இல்லை நாளைக்கு போட்டீங்களா?
அவன் போட்டான், நான் போட்டிருக்கேன்,
போட்டாரு.
போட்டுறீங்களா?
நான்
அப்போ ஓகே.
அதுலயே நிறைய வீடியோ வந்திருக்கு, பார்த்ததையும் போடுங்க.
பாத்துறேன், போட்டேன்.
ஆமா அண்ணா, ஐயனார் கோயிலுக்கு. ஐயனார் கோயிலுக்கா? எங்க ஏரியாலையும் வரும்பா, பீலிங்காங் கோயிலுன்னு சொல்லுவோம், அங்கே வரும். அப்போ போடுறேன் பாரு லைவ், எல்லாம் அசந்து போயிடுவீங்க.
திருவிழா, ஆமா திருவிழால போன திருவிழாக்கு போட்டிருந்தோம் லைவ்.
லைவ் போடுவேன், இல்லைன்னா வீடியோ எடுத்து போடுவேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், போய் பாருங்க வீடியோஸ்லாம். ஹாய் பசங்களா போட்டிருக்காரு பாலா ப்ரோ, வாங்க welcome Bala bro.
பாலானா
Bala bro இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கட்டீஸ், அவர் பேர் கிங்கு, இவர் பேர் இத்தேஷ், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பலகமா தெரியும்.
ஆமாம், எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க.
எங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஹாய் சொல்லிடணுமா?
பாலா ப்ரோ அவங்களும் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க.
ஹாய் அண்ணா அக்கான்னு.
உங்களோட சப்போர்ட்லாம் கொடுங்க அவங்களுக்கும், நல்லா வீடியோஸ் பண்ணுறாங்க. குட்டி முட்டை சேனல் அவங்க பேர். இங்கே கீழே போலிங் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் போய் பாருங்கள்.
நாங்க பின் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்பா 4 அடி தான் உருவா பாட சொல்லியிருக்காங்க.
சாங் ப்ளீஸ் அங்கிள், நான் லைவுக்கு வெயிட் பண்ணேன். சிம்ராமா சாரிம்மா, என்ன பண்ணுறதுமா, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால தான் வர முடியல.
அஜித் வந்திருக்காரு.
இப்பயும் ஒரு 15 மினிட்ஸ் இருந்துட்டு கிளம்பிடுவேன்.
ஹாய் சார், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
நைட்டு வரேன் லைவுக்கு. சாங் ப்ளீஸ்ங்க. அக்கா எங்கே ப்ரோ?
ப்ரோ பண்ண மெசேஜ்
அக்கா பின்னாடி தான் அக்கான்னுக்குறாங்க, கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஹாய் சார், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
ஹாய்,
அஜித் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா, நீ தான்ப்பா வரதில்லப்பா லைவுக்கு, போப்பா.
நான் இவங்களை கலை சிஸ்டர் பார்த்தேன் அஜித்.
பார்த்தீங்களா ப்ரோ? பண்ண மெசேஜை பாரு பாலா.
இப்படி வா மோக்ஷி, போன் போட்டுற போறேன்.
இது என்னத்துக்கு இது 60 எதுக்காக? இதெல்லாம் நான் போட வேணாம்னு சொல்லியிருக்கிறேன்ல உங்ககிட்ட. ஆரம்பிச்சிட்டிங்களா?
16.
ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா வருவீங்களாண்ணா? கண்டிப்பாம்மா சபினாம்மா, சோறு முக்கியம் எனக்கு. அதனால எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுவேன். எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, பறந்து வரேன். கேரளாவில் மட்டும் வைக்காதீங்கம்மா.
சமோசா மாதிரி.
அண்ணி எப்படி இருக்கீங்க? பவீன்குமார் கேட்டிருக்காங்க.
நல்லா இருக்கேன் தம்பி.
நான் ரெடி தான், வரவா? பாடுடா தம்பி, பாடுறா.
நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கோ சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன்
ரெடி தான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, சிந்தாதப்பா
போதும்பா, நீங்க வாய மூடு.
தடுக்கும்
காப்பி ரைட் விழுந்துருப்பா, காப்பி
மாறாதப்பா.
காப்பிரைட் பரவாயில்ல.
ரைட் விழுவா.
ஃபேமிலியோட வர முடியுமா அம்மா? கண்டிப்பாம்மா, நான் வர ட்ரை பண்றேன். எங்கன்னு மட்டும் சொல்லுமா.
என்ன பண்ணலாம், நம்ம தினமும் இந்த மாதிரி பாட்டு
சூப்பர் சூப்பர் தம்பி, என்னோட அன்பார்ந்த வாழ்த்துக்கள், அன்பார்ந்த வாழ்த்துக்கள். சப்போர்ட் பண்ணிடுங்க பாலா ப்ரோ, போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்
அவங்க அந்த பாட்டு
Thank you Anna, thank you அண்ணா
பண்ணுங்க.
இது போயிடும்.
சொல்லு.
Thank you அண்ணா.
இதுல வர்றது
சிம்ராமா மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்கன்னாச்சு. குட்டி முட்டை சேனல் எடிட்டர் யாரு? எடிட்டர் அவங்க டேடி தான்.
இந்தாங்க. இதோ
பாய் சொல்லுங்க பாய்.
பேசு, எதுனா சாக்ரடீஸ்
பேசு.
பெங்களூர்ல
பேச கூச்சப்படக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், என் டிராயிங்
ஹாய்
ஹாய்
பிடிச்சிருந்தா
எடுத்துட்டாரு.
இரு, அவன் பேசுறான்.
இருடி, மூஞ்ச மறைக்காத.
இரு.
பேசு பேசு பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நிறைய வீடியோ
ஆ சொல்லு
5 பாக்ஸ்,
போட்டிருக்கோம், ஒரு
சொல்லு.
நான் நிறைய
மாசம் ஆகுது.
5 பாக்ஸ் நாளைக்கு தான் எடுப்பாரு.
வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள்.
5லாம் கிடையாது, ஒரு 4 பாக்ஸு, ஒரு 8 பேகு.
என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது எங்கள் அம்மா ஆசை.
இது எங்கள் ரொம்ப நாள் ஆசை.
ஆமா ஆமா, அது நாளைக்கு தான் எடுப்பாரு. ஏன்னா அது ரொம்ப தொலைவு, இதுக்கு மேல கொடுக்க முடியாது.
இது வந்து பேசிட்டே பேசிட்டே லைவ் கண்டினியூ பண்ணு.
நாளைக்கு எடுத்துக்கிறேன், நாளைக்கு எடுத்துருவாரு. நாளைக்கு, அதாவது திங்கக்கிழமை எடுத்துருவாரு.
ஹாய் காய்ஸ், என்னோட டிராயிங் எப்படி இருக்கு?
டிராயிங் காட்டுங்க,
சாக்ரடீஸ் இந்தாடா,
திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கக்கிழமை.
டிராயிங் காட்டு.
நீ
கரெக்டா?
ஹாய் காய்ஸ், என்னோட டிராயிங் எப்படி இருக்குன்னு
எடுத்துக்காடு. நான் லாஸ்டா
ஒவ்வொருத்தரா இரு, ஒவ்வொருத்தரா.
சொல்லுங்க. இது நான் வரைஞ்ச டிராயிங்.
என்னைக்கு?
எப்படி இருக்கு?
கக்காஷி டிராயிங் எப்படி இருக்கு?
சரி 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 சரி
கக்காஷி.
சரி.
இரு, அடுத்து இவன் காட்டுறது.
ம் நெக்ஸ்ட் சாக்லேட்ஸ்
எடுத்துருவோம், பேப்பர் எடுத்துருவோம்.
இந்த நீ காட்டு.
எடுத்துரு.
இருங்க, அவங்க டிராயிங்க காட்டுறாங்க.
நான் இது நான் வரைஞ்சேன் கக்காஷி.
டிராயிங்கா? கக்காஷியா?
இப்போ நான்
சூப்பர்.
ஒரு வால். நெக்ஸ்ட் வந்து
போதும், எடுத்து.
போதும்பா போதும்பா.
இன்னொன்று இருக்கு. இதோ
மோக்ஷி, எதையும் தொடக்கூடாதுன்னா
இருடா இருடா இருடா.
நருட்டோ.
பாரு.
நெக்ஸ்ட் லைவ் டைம் என்ன அங்கிள்?
நைட்
நைட்டு போடுவோமா? நீ நைட்டு வருவோமா?
அக்கா ஒளிச்சிட்டு எப்படி
திருப்பத்தூர் தான். நான் திருப்பத்தூர் தானம்மா, இங்கே தாம்மா இது வந்துடும்மா.
அவர் வர அக்கா எப்படி ஒளிஞ்சிட்டு பாடிட்டாங்க.
நான் பாட சொன்னேன், பாடலை. அம்மா அதான் பாடனேங்கம்மா. நீ என்ன பாட்டுன்னு சொல்லுங்க. உங்களுக்காக தங்கச்சிக்கு இல்லாத பாட்டா பாடிடுவோம் விடுங்க. பின்னாடி ஒன்று டான்ஸ் ஆடுனு இது தலையை வச்சு போட்டு. நைட்டு 9 o'clock வரம்மா முடிஞ்சா. மறுபடியும் ஒரு டைம் நேம் சொல்லுங்க, மறந்துட்டேன்.
ஷாப்
குட்டி முட்டை, அவர் பேர் சாக்கட்டீஸ்.
இரு.
சாக்லேட்.
பின்னாடி இருக்கவர் கிங்கு. எங்க ஆளக்கான கிங்கு அங்க போயிருக்காரு.
என் பேர் சாக்ரடீஸ்.
எல்லாரும்
என் பேர் விவியன் கிங்ஸ்டன் சொல்லு.
அங்கிள் பக்கத்துல உட்காரு.
சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சாக்ரடீஸ்.
இருமா மோக்ஷி, என்ன
என் பேர் விவியன் கிங்ஸ்டன்.
விவேன் கிங்ஸ்டன் அவர் பேரு.
அப்பா
அக்கா ஒளிஞ்சிட்டு எப்படி எட்டி பாக்குறீங்களா?
அங்கிள், அந்த இதுவே வரல.
கலையக்கா லைவுக்கு தான் போக தெரியுமா?
வருது, ஆனா அது வரல.
உங்க லைவ்
இதோ பாரு அப்பு.
தெரியலையே.
வந்துட்டேன். சாரி. சாரிலாம் எதுக்குப்பா?
இல்லப்பா, நான் சும்மா போயிருந்தேன்.
சும்மா அவங்க ஃபன்னுக்கு தான் சொன்னான்.
அப்ப வந்து பார்த்தேன், அதனால சொன்னப்பா.
எங்க உட்காந்து முகத்தை பாரு.
அதுக்குலாம் ஒண்ணும் இல்ல. அஜித் தம்பி,
அண்ணா ஒரு நாள் எடிட்டிங் ஆப் சொல்லுங்க. ஒரு நல்ல எடிட்டிங் அம்மா எனக்கு தெரிஞ்சு ஜேஎஸ்எஸ் லவர் நான் எனக்கு தெரிஞ்சு கைன் மாஸ்டர் தான் நல்ல எடிட்டிங் ஆப்பு.
பாலா ப்ரோ,
அதனால நான் அதில் தான் யூஸ் பண்ணுறேன். வேற மாதிரி வேற மாதிரி.
விஜய் தம்பியை காணுமே.
சபீனாம்மா பார்த்துட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
விஷ்ணு
விஜய் தம்பியை கூட காணுமே.
என்னப்பா எல்லாரும் கெகாஷி வரைஞ்சிருக்கீங்க? எல்லாரும் அதை தான் அவங்களுக்கு
கிகாஷி இல்ல, கக்காஷி.
ககாஷி.
அதான் நான் படிச்சிருந்தா தப்பா படிச்சிட்டேன்.
காஷி.
அவர் கரெக்டாக தான்டா போட்டுக்கிறாரு.
இல்ல, உங்க அப்பா தாங்க தப்பா படிச்சிருக்காரு.
SKM boys, hey Prabhu Hare Ram song dancer bro.
எல்லாரும் நருட்டோ ஃபேனா?
Hey Prabhu Hare Ram song dance பண்ணணுமா? இல்லை என்ன கேட்குறீங்க?
நாங்கெல்லாம் நருட்டோ ஃபேன்ஸ். பாலா அண்ணா, நாங்கெல்லாம் நருட்டோ ஃபேன்ஸ்.
ஐயோ
பையா வாயா வாயா வாயில நேம் வரலப்பா.
ஐயோ பாட்டு பாடாதீங்கப்பா, முடியலப்பா. நைட் என்ன டைம் அங்கிள்? நைட் 9 o'clock வருவோமா?
பா சாகடி சொன்னேன், வாயில வரலையா?
வாயில நேம் வரலப்பா.
சொல்லு, உன் பேர் சொல்லு.
என் பேர் சாக்ரடீஸ்.
சாக்ரடீஸ்.
அவன் பேர் விவியன் கிங்ஸ்டன்.
எல்லாரும் நரோட்டோ ஃபேன்ஸா? ஆமா, எல்லாரும் நரோட்டோ ஃபேன்ஸ் தான் இங்க. நான் குர்குரே ஃபேன்ஸ்.
நருட்டோ இல்ல, நருட்டோ.
மோக்ஷி, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. குடு, போன குடு.
சரி bye ma'am and sir. Ajith, நீங்க தான் இந்த மாரி தான் பேசுவீங்க அஜித்.
கொஞ்ச நேரம் அண்ணா அக்கான்னு வர, அப்புறம் மேம் சார்.
கிங்டனா?
சாக்ரடீஸ் வின்ஸ்டன்.
வின்ஸ்டனா?
ஆ
சாக்ரடீஸ்
அது வின்ஸ்டன் இல்ல, கிங்ஸ்டன். Vivian Kingston.
Kings Vivin கிங்ஸ்டனா? Vivin Kingston.
Vivian.
Socrates Vivin Kishan Nitesh
Kingston. தப்பா போட்டுதா, அதனால கரெக்டா போட்டா மறுபடியும் கிங்ஸ்டன்ட்டு.
Vivian
Bala bro
Naki Nitesh you.
okay uncle, தேங்க்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
Socrates Vivian Kingston.
சிம்ராமா வெல்கம்மா.
குட்டி முட்டை சேனல், குட்டி முட்டை சேனல் வந்திருக்காங்க.
லைவ்ல இருக்க நண்பர்கள் எல்லாருக்குமே சாப்பிட்டீங்களா? கேட்கவே இல்லை நான் இன்னைக்கு.
குட்டி முட்டை சேனல்.
ஆமா, அவங்க பேர் வந்து சொல்லியிருக்காங்க, கரெக்டா ஸ்பெல் பண்ணியிருக்காங்க.
தொடக்கூடாது ஆனா எதையும். என்ன ஹார்டின் மட்டும் தான் தொடணும் மோச்சி, வேற எதையும் தொட்டக்கூடாது.
கிறிஸ்டியன்மா அவங்க.
அப்ப உங்களுக்கு கிடையாது.
எல்லாம் கேட்பாங்க.
Who and BTS army? யார்ப்பா பிடிஎஸ் ஆர்மின்னு கேட்குறாங்கப்பா. தக்ஷகன்யாமா பிடிஎஸ் ஆர்மி யார் இங்க? நீ பிடிஎஸ் ஆர்மியா? நீயும் பிடிஎஸ் ஆர்மியா?
என்ன எல்லாரும் கை தூக்குறாங்க?
நீயுமா? என்னப்பா எல்லாரும்?
பிடிஎஸ் ஆர்மி, நாங்களாம் பிடிஎஸ் ஆர்மி.
என்னன்னே தெரியல அது.
நாங்களாம்
அதான் எனக்கும் தெரியல. அப்படின்னா என்னன்னு எனக்கும் தெரியல.
அது யூடியூப்ல பாக்குறது போல.
பிடிஎஸ் ஆர்மினா
நாங்கெல்லாம் யார் ஆர்மி தெரியுமா?
நான் இந்தியன் ஆர்மி.
கிடையாது. நாங்கெல்லாம் டோரா புஜ்ஜி, என்ன
சி,
ஜாக்கி சான்.
ஜாக்கி சான் அந்த மாதிரி தான். சார் சொல்லுங்க சார்.
அதெல்லாம் அந்த காலம்.
பேச அப்ப நான் கண்டினியூ பண்ண.
ஹலோ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
பேசுறா.
போடா.
என்ன சாப்பிட்டீங்களா கேளு.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எடுத்துறோம் சார், நாளைக்கு எடுத்துறோம் சார்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
என்ன பிடிச்சிருக்காங்க?
என்ன பிடிச்சிருக்கா?
நாளைக்கு எடுத்துறோம் Sir.
Who and BTS army.
எல்லாருமே குட்டி முட்டை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சார் அங்கே டெலிவரி கொடுக்கறது பெரிய வண்டியில் தானே சார் போகணும்.
Ram song dance.
அந்த ஹார்ட் குடுக்கறது சைடுல
சரி ஓகே. ஏன்னா தனி வண்டி
Prabhu ஆ
Mokshitha தான்.
போட முடியாது, வெயிட் அதிகமாக வரும், எடுக்க மாட்டாங்க.
அங்கிள், நாங்க ரமடா
பெரிய வண்டியாக போச்சுன்னா அது தொலைவு நன்மங்களால அது.
அப்ப அதை படிச்சு அது இது பண்ணுங்க.
ராம்டன்.
இங்க பாருங்க.
அப்புறம் அது செட் ஆகாது. நான் உங்களுக்கு இதாவது இதுவா
குட்டி முட்டை சேனல் thank you
Thank you
பண்ணி தரேன்.
அக்கா, அண்ணா, மாமா,
அக்கா, அண்ணன், மாமா, அக்கா,
சரி சரிங்க சார், சரிங்க சார்.
அக்கா, மாமா, அம்மா, அப்பா.
உங்களுக்கும் thanks.
அப்படின்னா கிம் கிம்தானா தம்பி.
கிம்தா.
கிம் தானா தம்பி? கிம்முன்னே கூப்பிடுறாங்க அவங்க. கிங்கு, கிம் இல்ல கிங்கு.
ஓகே.
ஷார்ட்ல கிங்
இங்கு இங்கு இங்கு
KNG.
ராஜாமா, அம்மா ராஜாமா, சபீனாமா ராஜா.
ஏந்திடா
ராஜாக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவீங்க?
ராஜா.
கிங்கு. அதேதான்.
நாங்க லைவ் வீடியோ போட்டா வருவீங்க.
அஜித் மேம்னா பேசவே மாட்டோம் நாங்க, பாத்துங்க.
Ma'am bye thank you.
Kingston.
Uncle நீங்க ராம்தான் ரமதான் ரமதான்னா என்னம்மா புரியலையேம்மா? சிம்ராமா
உன் போய் பிடிக்க, உன் போய் பிடிக்க
கிங்ஸ்டன் அக்கா.
உன்னை போய் பிடிக்காம இருக்குமான்னு கேக்குறாங்க.
என்னமோ
உன்னை போய் பிடிக்காம இருக்குமான்னு கேக்குறாங்க.
அத தப்பா டைப் பண்ணிட்டாங்க, இப்ப பண்ணுவாங்க கரெக்டா.
அப்படி அனுப்பிட்டாங்க.
டெலீட் பண்ணிட்டாங்க, அதனால தான்.
என்ன
ஓகே
ஓகே
பிடிச்சிருக்காங்க.
பேசணும் சார். அண்ட்
அது சரி.
ஏன்பா அஜித் ரோஹித் சொல்லுங்க.
ஹாய் ரோஹித், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ரோஹித்?
பிடிஎஸ்ல இருக்கிறவங்க 7 மெம்பர்ஸ்.
சாப்பிட்டீங்களா ரோஹித்? பிடிஎஸ்ல இருக்கிறவங்க 7 மெம்பர்ஸோட நேம் சொல்ல சொல்லுங்க அண்ணா.
பிடிஎஸ்னா என்னப்பா
என்னடா இது?
சொல்லுங்க தெரியுமா?
சொல்லுங்க, நேம்
தெரியாது.
பிடிஎஸ் ஆர்மின்னு சொன்னா பத்தாது, பிடிஎஸ்ல வரவங்க 7 பேரோட நேம் தெரியுமா?
தெரியுமா? ராஜபார்வை.
கிக்காச்சு கிக்காச்சு
ஒருத்தர் நேமு கிக்காச்சுவா? பிடிஎஸ்ல வரவங்க கிக்காச்சுவா? பிடிஎஸ்னா இப்ப உங்களுக்கு என்னன்னே தெரியல.
பீனா பெஸ்ட்.
எஜிப்பா பிடிஎஸ்னா அது ஒரு சீரீஸ் மாதிரி, அதானே? கரெக்டு தானே?
தப்பு.
அந்த இவங்க ஜாப்பனீஸா, அவங்க யாருன்னு தெரியல.
பிடிஎஸ் ஆர்மி கிம் தானா?
கிம் தான் பிடிக்குமா பிடிஎஸ்ல சபீனாக்கு?
சைனீஸ்.
ஓ பிடிஎஸ்ல கிம்மா?
ஓகே பேச.
அப்ப எங்கெல்லாம் பிடிக்காது சிம்லா சிஸ்டர்.
நல்லா அழகா. பிடிஎஸ் எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கிறியா?
ஆ மீடியால பார்த்துருக்கேன்.
ஆ, முடி அப்படி திறந்து போட்டு.
ஒயிட்டா ஒயிட்டா அப்படியே முடியலாம் அழகா விட்டு.
ஆளா பாத்துருக்காங்க போல இதுப்பா, நம்ம தான் பார்க்கல. பிடிஎஸ் ஆர்மியில கிம் தான் பிடிக்கும்.
அது நான் சொல்றது உங்களுக்கு தெரியும். ஆனா எனக்குலாம் எப்பவும் தெரியும்.
அண்ணா வணக்கம், திண்டுக்கல்ல இருந்து மொக்க கேமிங்.
நான் தான் சொன்னேன், அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்னீங்க.
ஹாய்ப்பா, வாங்க welcome. ஏன்பா மொக்க கேமிங்னு வச்சிட்டீங்க? நல்ல கேமிங்னு வைங்கப்பா. நோன்பு சாப்பிட முடியாது.
நோன்பு சாப்பிட முடியாது. ஓகே.
ஓ சிம்ராமா நோன்பு சாப்பிட முடியாதுன்றீங்களா? ஓகே ஓகேம்மா.
வருவாங்க.
ரம்ஜான்றதுனால நோன்பு சாப்பிட முடியாதா? இப்போ டைம் ஆயிடுச்சேம்மா, இந்நேரம் நோன்பு திறந்துருப்பாங்கல்ல.
ஏய் இல்ல 6:30.
6:30 தான் நோன்பு திறப்பாங்களா? பார்த்தீங்களா, பின்னாடி இருந்து ஒரு கமெண்ட் வருது, நம்மளுக்கு தெரியாதுப்பா.
ஆனா இப்ப நோம்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க, வைக்க கூடாது.
ஆஹா எடுக்கிறதில்லதான் அப்படின்னு இல்ல, ஆனா நான் வைக்கிறது இல்ல.
ஹாய் சோட்டா பீம்.
இது எல்லாமே பண்றோம்ல.
சோட்டா பீம் பார்ப்பீங்களான்னு போட்டிருக்காங்க. சோட்டா பீம்லாம் நான் பார்ப்பேன், சின்ன வயசுல பார்த்தது.
அது வானுக்கே கிடையாது.
ஆமா, நானே வாரத்துல ஒரு நாள் எங்க அம்மா வீட்டுல போய் தான் குடிப்பேன்.
பயபுல எப்படி கோத்து விடுது பாரு.
எனக்கு அந்த கஞ்சி ரொம்ப பிடிக்கும்.
நான் பிடிக்கும்.
ஊர்ல குடிச்சு பழக்கம்.
இல்ல அண்ணா
இங்க வந்து
நல்லா இருக்கும்.
6:30 அதே தான் சொன்னாங்கம்மா.
நான் அங்க இருக்கிற வரைக்கும் குடிச்சேன்.
6:35 ஏன்பா?
அங்க வழியக்கா ஒரு பையன்கிட்ட கேட்டேன். அங்க ஒருத்தன் தம்பியோட ஃப்ரெண்டு ஒருத்தன், கஞ்சி எடுத்துடான்னு ரெஸ்டாரண்ட் 10 நாளைக்கு
நாலாத்தர்ல இருந்த வரைக்கும் குடிச்சேன்.
சரி ஓகே, லைவ்ல இருக்க நண்பர்கள் எல்லாருமே தம்பி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
போட்டுருவாங்க.
குட்டி முட்டை இத்தோஸோட ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து லைவ்ல வந்தது முக்கியமான விஷயம் இதுதான்.
ஹாய் சொல்லு திம்மி, ஹாய் சொல்லு திம்மி, கட் பண்ண போறாங்க.
வீட்டுக்கு வந்தாங்க, ஸோ அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணணுன்ட்டு உங்ககிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேர்கிட்டையும் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
பா மொக்க கேமிங் ஸ்பெல்லிங் என்ன?
இதை பார்த்தீங்களா, அவர் கேமிங் சேனல்ன்றதுனால போய் பார்க்குறாரு மொக்க கேமிங் ஸ்பெல்லிங் என்னன்னு கேட்டு.
சிகே வரும்டா.
நீங்கள் என்ன வீடியோ போட்டிங்கன்னா பார்த்துன்னு இருப்பான்ப்பா அவன். கேமிங் சேனல் இருந்தாலே பார்ப்பான். நான் நேற்று நோம்பு கஞ்சி சாப்பிட்டேன். நான் டெய்லி சாப்பிட்றேன்ப்பா. எங்கள் அண்ணன் வீட்டில் வாங்கி கொடுத்துருவாங்க, அங்கே போய் வாங்கி குடிச்சிருவோம்.
நாங்க அங்க குடிச்சோம். ஆத்துல குடிச்சோம். இங்க வந்ததுல இருந்து குடிக்க
டோக்கன் 200 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கினா டெய்லி
சப்ஸ்கிரைப் மொக்க கேமிங் அவர் சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ண போறாரு.
அட்டை வாங்கணும்.
அதுதான் தேர்னுக்கிறாரு டிவியில்.
இந்த வாரத்துல நான் ஒரு நாள் போவேன்ல, அப்ப போய் குடிப்பேன் நான்.
இதுவா?
நைட் தான்
மார்க் கேமிங்.
அது கிடையாது, அது மாக் கேமிங், MOCKA.
ஏ வரணும்டா கேக்கு பக்கத்துல.
எதுமா? இருங்க, லைவ் கட் பண்றாதீங்க, நான் போட்டு பாத்துக்கிறேன்.
எல்லோரும் ஒரு ஸ்கூலா, ஒரே ஸ்கூல் ஆயிடுச்சு. ஆமா, எல்லாம் ஒரே கிளாஸு.
ஆமா, ஒரே கிளாஸ். இவங்க ரெண்டு பேரும் ஒரு கிளாஸ்.
இவர் மட்டும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ,
ஃப்ரெண்ட்
ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Standard படிக்கிறாரு, இவங்க ஃபோர்த்து படிக்கிறாங்க.
First standard.
இவரோட பிரதர் இவரு.
ரெண்டு பேரும் கிளாஸ்.
ஹித்தேஷோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
இத்தேசம் இவரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு கிளாஸ்ல.
சின்ன வயசுல இருந்து படிக்கிறோம் சின்ன வயசுல இருந்து.
சின்ன வயசுலேருந்து எல்கேஜிலேருந்து ஒன்றா படிச்சுன்னு
கேஜில இருந்து.
எல்கேஜி வந்து காலேஜ் போயிட்டாங்க.
ஆமா, காலேஜ் முடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஆமாம் தம்பி, நானும் சேனல் தான் இத்தேஷ் தம்பி. பத்தியா பாலா ப்ரோ கேட்குறாரு பாரு, நானும் சேனல் தான் இத்தேஷ் தம்பி, என் சேனலை பார்க்கலையான்ட்டு.
என்ன கேமிங்?
பாலா ப்ரோ
என்ன பாலா?
இங்க
சி சி
கண்டிப்பா
சொன்னல பானு வீடு சொன்னல.
என்ன இது?
Channel பேர் என்ன?
அவர் சேனல் வச்சிருக்காரு. அவர் தான் விஜி பாலா தான் சேனல் பேர்.
விஜி பாலாவா?
உடன்பிறப்பு போறீங்களா?
பாக்குறேன் பாலானா.
ஒய் இல்லைம்மா, நான் மறுபடியும் வருவேன். வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, ஒரு இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக லைவ் வந்தேன்.
பாக்குற பாலா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க.
நைட்டு 9 o'clock வருவேன் லைவுக்கு.
நைட்டுக்கு போடுறோம்.
அப்போ வாங்க, ஜாலியாக பேசலாம். ஓகேங்களா? இப்போ லைவை முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு நான் நைட்டு வரேன், அப்போ பேசலாம். ஓகேங்களா?
ஓ, இதுவா?
எல்லாருமே தம்பி சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க.
மொக்க கேமிங்.
ஓகேங்களா? அதே தான்ப்பா, அதே தான்ப்பா,
அதே சிம்பிளா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.
அதே தான், அதே தான், அதே தான்.
நான் உங்களை
1610 இருக்காங்க சப்ஸ்கிரைபர். அதில் நாங்களும் ஒரு சப்ஸ்கிரைபர் ஆகிட்டோம்.
வேற என்ன
ஓகேங்களா?
வேற என்ன வேற என்ன?
மோக்ஷி உன் மூஞ்ச பாரு.
அண்ணா மொக்க தம்பி அண்ணா
பிஜி பாலா.
கமெண்ட் பண்ண சொல்லுங்க. அண்ணா கமெண்ட் பண்ண சொல்லுங்கன்னு போட்டிருக்காரு. கமெண்ட் பண்ணிட்டுப்பா அப்படியே அவருக்கு.
இதோ
அவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு, அப்புறமா போய் கமெண்ட் பண்ணாரு. நான் தான் உங்கள் தேவா, என் தம்பி ஜீவா இப்போ ஜெயிலர் படத்துல இருந்து பாட போறான்.
ஜீவா இப்போ ஜெயிலர் படத்துல இருந்து பாட போறான்.
<laughs> பாலா ப்ரோ, நைட்டு நான் சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கிடுவேன் உடன்பிறப்பு.
நான் இல்லாதனால லைக்கே காணோங்க. ஏங்க
நாளை காலையில வரேம்மா. ஞாயிற்றுக்கிழமை தான், நாளை இது லீவு தானே, நான் நாளை காலைல வரேம்மா. ஓகேங்களா? குட்டி Banu hi guys, bye guys. Mokshi உன்னதான்.
மோக்ஷி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
மொக்க கேமிங் அண்ணா போட்டிருக்கீங்க.
ஓ, இவரா? பிஜி பாலகுமார்.
அவர் தான், அவர் தான்ப்பா, அவர் தான்ப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்ப்பா.
உங்களை சப்ஸ்கிரைப்
அவர்தெல்லாம் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்.
நம்ம பண்ணிட்டோம். அவங்க
இன்னும் பண்ணல.
இது வேற ஐடி.
பண்ணிட்டோம், போன்ல பண்ணிட்டோம்.
இந்த ஐடியிலேருந்து நீ சப்ஸ்கிரைப் பண்ற. இது என்னோட பர்சனல் ஐடி, டிவியில் இருக்கிறது. நான் இதுலேருந்து பண்ணி வச்சிருக்கேன்.
இதுவா?
ஆஹா, அவரு இல்லை.
இவங்க
டிவியில் என்னோட மெயில் ஐடி வேற ஐடி இல்லடா, அதனால இதில் நீ இப்போ காட்டாத உனக்கு. நீ இதில் போனோன்னா வாண்டு மோக்ஷா போனா காட்டும்.
சரி இருங்க, நான் மொக்க கேமுக்கு போய் இது பண்றேன்.
ஆ போய் கமெண்ட் பண்ண அவருக்கு.
அவன் பாத்துறேன்.
அக்கோ நோம்பு கஞ்சி எங்க, நோம்பு கஞ்சி எங்கன்னு கேட்குறாரு.
நோம்பு கஞ்சி எனக்கே கிடைக்கல தம்பி. ப்ரோ எனக்கே கிடைக்கல. நானே நாளைக்கு தான் போய் குடிக்கணும் எங்க வீட்ல.
அண்ணா பிடிஎஸ் ஆர்மி நேம் போட்டு இருக்கேன் பாருங்க. கிம்முன்னு போட்டிருந்தீங்களேம்மா, அதானம்மா?
Hop hop BTS.
அப்புறம் G hope BTS, G hope BTS பிடிக்குமா? எனக்கு யாருமே புரியல போங்கம்மா.
1000 சப்ஸ்கிரைப் வந்து ஜெனிதா
ஒரு ஹெல்ப்பு
ஏன் தெரியும்? ஹாப் பிடிஎஸ்.
புரியல.
நம்ம மொக்க கேமிங் தம்பி சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
1000 சப்ஸ்கிரைப் என் ஃப்ரெண்ட்ஸ்
2K வரணுமா அவருக்கு. இப்போ 1610 பீப்புள்ஸ் இருக்காங்க
இன்ஸ்டால போடுறாங்க.
கொஞ்சம் நல்லா வைரல் ஆகுது இன்ஸ்டால.
சப்ஸ்கிரைபர்ஸு. நீங்களும் சப்போர்ட் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
சாரி மொக்க கேமிங் அண்ணா,
கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன்ப்பா.
விட்டுட்டாங்க, போடல.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
எனக்கும் வேணும் நோம்பு கஞ்சி.
உனக்கு முன்னாடி உனக்கு அப்புறமா தான்
கண்டிப்பாம்மா. தமிழான் பண்டிகை
இன்ஸ்டாகிராம்ல பண்ணிருக்கீங்க.
டிவில இது பண்ண முடியல, மன்னிச்சிருங்க.
முடிஞ்சிடும் போல.
டிவில இது பண்ண முடியல.
சரி ஓகே, லைவ்ல இருக்கவங்க எல்லாருக்குமே இப்போ கிளம்புறேன்.
அந்த மாதிரி போட்ட உடனே
நான் நைட்டு வரேன் லைவுக்கு, அப்போ பேசலாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்போதைக்கு தம்பி சேனலு குட்டி முட்டை 1611 போடுங்க வரோம். இவரோட ஃபோட்டோ இருக்கும், இவரும் கிங்ஸ்டனோட ஃபோட்டோவும் இருக்கும். எல்லாருமே அந்த சேனல் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நீங்களும் சொல்லிடுங்க.
பாய் பாய்.
Thank you.